நம்ம சமூகத்துல மிகவும் மதிக்கப்பட வேண்டிய, மதிப்பு கொடுக்கப்பட வேண்டிய பெண்கள். பெண்கள் புகுந்த வீட்டிலையும் சரி பிறந்த வீட்டிலையும் சரி மிகவும் அதிகப்படியான சவால்களை எதிர்கொண்டு வாழ்கின்றனர். எப்போதுமே புகுந்த வீட்டுல வந்துட்டு பெண்கள் நிறைய சுதந்திரமா இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ஈடுபட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சுதந்திரத்தை தான் புகுந்த வீட்டுல எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு அமையும், ஒரு சிலருக்கு அமையாது. இப்படி இவங்க வாழ்க்கை இருக்கும்போது நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் இந்த வீடியோல மாமியாரை கட்டுக்குள் வைத்திருக்கும் ஐந்து பெண் ராசிகள்னு பார்க்க போறோம். சில ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் எப்படின்னு தெரியாது, ஆனா தற்போதைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் மகாலட்சுமியை தன் குடும்பத்தில் பிறந்தது மாதிரி மகிழ்ச்சி கொள்வாங்க. தன்னோட தாயாகவும் தங்கையாகவும் எல்லா வகையிலும் பெண்கள் மிகப்பெரிய ஒரு உயரத்துல இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த நான் சொன்னது மாதிரி புகுந்த வீட்டுல இந்த பெண்கள் எப்படி போற்றப்படுறாங்க, எந்தெந்த வகையில இருக்கிறாங்க, ஒவ்வொரு கனவோட தான் ஒவ்வொரு புகுந்த வீட்டுல இருந்து ஏறுவாங்க. அப்படி புகுந்த வீட்டுக்குள்ள செல்லும் பொழுது மாமியாரோடு ஒரு இணக்கமான சூழல் ஏற்பட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா மாமியாரோடு இணக்கமாக மாமியாரை கட்டுக்குள் வைத்து இல்லைக்கு பாசமாக இருந்து அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அஞ்சு அஞ்சு ராசிகளை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நாம முதல்ல பார்க்கக்கூடிய மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், நெருப்பு ராசி. நெருப்பு ராசியா இருக்கிறதுனால இந்த ராசியில் உள்ள ஆண்கள் பெண்கள் இந்த ரெண்டு பேருமே யாரை சொல்படியும் கேட்க மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு பாதை வகுத்து அதுலதான் வாழ்வாங்க. அப்படி இருக்க பட்சத்துல நிறைய பிரச்சனைக்கு ஆளாவாங்க. இருந்தாலும் அந்த பயணித்த பாதையிலே பயணிக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒரு அர்ப்பணிப்பு குணம் இருக்கிறதுனால மாமியாருக்கு மிகவும் இந்த மேஷ ராசி மருமகளை பிடிக்கும். அதனால அந்த குடும்ப கட்டுக்குள் இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியா சொல்லுவாங்க. பெரிய அளவு எந்த பிரச்சனை இல்லாம இருக்கக்கூடிய ராசிகள மேஷ ராசி. இப்ப இவங்க எந்த இடத்துல ஜெயிக்கிறாங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை கையாளுவதில கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. அதனாலே அவங்களுக்கு ஒத்து போகும், பிடித்து போகும். பெரிய அளவு மாமியார் அந்த இடத்துல அதிகாரம் செலுத்த முடியாத அளவுக்கு மருமகன் செயல்கள் இருப்பதனால இந்த ராசி மிகவும் ஒத்து போகும். மிதுன ராசிக்காரங்க அடுத்ததுல இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படின்னா அடுத்தவங்களை சந்தோஷமா வைக்கணும், மகிழ்ச்சியா வைக்கணும் எண்ணம் உள்ளவங்க மிதுன ராசிக்காரங்க. அதனாலே புகுந்த வீட்டிலையும் மாமியார் வீட்டிலையும் அதே மாதிரி உள்ள செயல்பாடுல நடக்கிறதுனால இவங்களை மாமியாருக்கு நன்றாக பிடிக்கும், இவர்களின் செயல்கள் நன்றாக பிடிக்கும். நல்ல ஒரு சிந்தனையோடு செயல்படுவாங்க. திடீர்னு வார்த்தையை விட மாட்டாங்க, பார்த்து யோசிச்சுதான் விடுறதுனால மாமியார் மட்டுமல்ல, கணவர் வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிடிக்கும் இந்த மிதுன ராசி பெண்களை. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இயல்பிலேயே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு ஆளுமை திறனும் உள்ள ராசி, ஒரு தலைமை பண்பு உள்ள ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியை சேர்ந்த பெண்கள் பாத்தீங்கன்னா அவங்க செயல்கள் ஈடுபாடுகள் எந்த விஷயத்திலையும் முன் வச்ச காலை பின் பின் வைக்க மாட்டாங்க. எந்த இடத்துல எந்த விஷயத்தையும் சாதித்து வருவதில் நல்ல திறமை உள்ளவங்க. அதனால மாமியார்களுக்கு மிகவும் பிடித்த ராசியாக சிம்ம ராசி இருக்கும். சிம்ம ராசியில் உள்ள மருமகள்கள் மாமனார் மாமியாருக்கு மிகவும் ஒரு பிடித்தமானவர்களாக இருப்பார்கள். கணவனுக்கு கூட பிரச்சனை வரலாம், ஆனா சிம்ம ராசியில உள்ளவங்க மாமனார் மாமியாருக்கு அதிக பிரச்சனை வர்றது ரொம்ப ஒரு நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் தான் இருக்கும். ஏன்னா அவங்க செயல்பாடுகள் அப்படி இருக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு வேலை செய்யறதாகட்டும், குடும்ப உறுப்பினர்களா ஒரு அனுசரிச்சு செல்றதா இருக்கட்டும், இந்த விஷயத்துல எல்லாம் முன்னே நிற்பாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. இந்த ராசியில உள்ள பெண்கள் ஒரு தயவு தாட்சியம் அப்படின்னு சொல்லி காட்டவே மாட்டாங்க. தன் வேலை உண்டு, தனக்கு காரியம் உண்டு, சிறப்பா செய்யணும், அதுக்கு யாராவது இடையூறா வந்தா மட்டும்தான் பிரச்சனை பண்ணுவாங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா அந்த நேர் வழியிலேயே போயிட்டே இருப்பாங்க. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் எளிமையானவங்க. தன் தன் வாயால இன்னொருத்தருக்கு ஒரு வார்த்தையை விட்டு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பேசுவாங்க. யோசிச்சு செயல்பட்டு மிகவும் ஒரு ஒரு அமைதியான முறையில செல்லக்கூடிய ஒரு ராசி இந்த துலாம் ராசி சேர்ந்த பெண்கள். தன்னுடைய குடும்பத்தையும் பணியையும் சமமாக பாவித்து செயல்படுத்தக்கூடிய ஒரு ராசி உண்டென்றால் அது துலாம் ராசி பெண்கள் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மரபு வழி, அந்த மரபுகளை வீட்டுக்குள்ள இருக்க ஒரு ஒரு பூஜை காரியங்களாகட்டும், இன்னொரு விஷயங்களாகட்டும், அதை எல்லாத்தையுமே மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கிற ஒரு சமையலறையாகட்டும், எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து கவனமா செய்யறதுனால மாமியார்களுக்கு பிடித்த ராசி துலாம் ராசி. துலாம் ராசி பெண்கள் அவங்களுக்கு நல்லா பிடிக்கும். குடும்ப உறுப்பினர்கள், கணவர்கள் அனைவருக்கும் பிடிக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க தன்னிச்சையாக செயல்படணும், ஒரு சுதந்திரமாக செயல்படணும் சொல்லிட்டு எண்ணம் உள்ளவங்க தனுசு ராசிக்காரங்க. அதனாலே அங்க நிறைய பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருந்தாலும் இந்த புகுந்த வீட்டில் மரபுகளை மரபு வழிகளை காப்பாற்று காப்பாற்றுவதிலும் சரி, குடும்ப உறுப்பினர்களும் அன்பு காட்டுவதிலும் சரி, அதுல உயர்ந்து நிற்கிறதுனால மாமியாருக்கு பிடித்த ராசியா மாறிடுவாங்க. மற்றபடி அவங்க சுய வாழ்க்கையில சுதந்திரமா இருக்கணும், தன்னிச்சையாக செயல்படணும் எண்ணங்கள் இருந்தாலுமே புகுந்த வீட்டுக்குள்ள அந்தந்த உறுப்பினர்கள், அந்த குடும்ப உறுப்பினர்கள் யாரா இருக்கட்டும், அந்த சொந்தக்காரங்க யாரா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து அவங்களை அனுசரிச்சு பேசுறது எடுக்கிறது, அந்த வீட்டுல உள்ள வேலைகள் செய்யறதுல எல்லாம் அந்த க கச்சிதமா செய்து முடிப்பாங்க. அதனாலே தனுசு ராசியை சேர்ந்த பெண்கள் மாமியாருடைய ஒத்துப்போகும் பிடித்தமான ராசிகள். எல்லாத்தையும் பார்த்தோம்னா இந்த நம்ம பார்த்த வீடியோல ஏதேனும் மாறி இருந்தாலோ இல்ல சந்தேகங்கள் இருந்தாலும் எந்த விஷயம் இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிக்கலாம். இதே மாதிரி ஆன்மீக ஜோதிட நிறைய வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். நம்ம சேனல் அணிஞ்சிருக்கோம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். ஓம் நம சிவாய.